காலச்சூழலங்களுக்கு செய்ய முடியவில்லை இடைய முதலாவது சிலை வாழ்க தமிழ் என்று வந்திருக்கிறார் வாழ்க தமிழ் தமிழ்மொழியினுடைய பள்ளுவ பேராசானவர்கள் இந்த மண்ணில் மக்கள் பயனுள்ள வாழ்வதற்காக இன்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னல் உயிர்த்தறிந்த எங்களுக்கு இந்த பெருஞ்செல்வமாகிய இந்த திருக்கு எங்களுக்கு தந்திருக்கின்றனர் உறப்புக்கும் எல்லா உயர்க்கும் என்கின்ற உலக உண்மையை இந்த உலகுக்கு நிதிநாக்குவது பள்ளுவார் இந்த உலகத்திலே பிறக்கின்ற அத்தனை உயிர்களும் சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார் எவரிடத்திலும் வேறுபாடு பார்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார் எல்லாருடையும் இன்னார் செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார் அதுக்கு இன்றைய நிகழ்வு சால சிறந்ததாக இருக்கின்றது அதுதான் எங்களுக்கு வள்ளுவம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது சிலைக்கான முழுமையான பங்களிப்பினை வழங்கியிருந்த சுவிட்சர்லாந்திலே மிகப்பெரிய வள்ளுவர் பாடசாலையினை வைத்து இன்றைக்கு தாயக தேசத்திலே தமிழ் மொழி வாழுது என்று சொன்னால் அதுக்கு எங்களுடைய முருகவாள் ஐயா அவருடைய பூரணமான நிதிப்பங்களிப்பிலே இந்த திருவள்ளுவர் சிலையானது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது